பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயில் முன்பு வழக்கறிஞர்கள் சார்பாக தாலுகா காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பழனி செய்தியாளர் பரமராஜ். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயில் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. தொடர்ந்து தாலுகா காவல் நிலையத்திற்கு வழக்கு விசாரணைக்காக கோகிலவாணி, பிரேமலதா ஆகிய இரண்டு பெண் வழக்கறிஞர்கள் சென்று விசாரித்த நிலையில், தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளராக பணி செய்து வரும் தங்கமுனியாண்டி, தியாகராஜன் ஆகியோர் பெண் வழக்கறிஞர்கள் என்றும் பாராமல் தொடர்ந்து முகம் சுளிக்கும் அளவிற்கு அதிகார தோரணையில் தவறாக பேசியதை கண்டித்தும், தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு விசாரணைக்காக வரும் வழக்கறிஞர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க மறுத்து வருவதை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வழக்கறிஞர்களும் காவல்துறைக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்நிகழ்வின் தலைமையாக வழக்கறிஞர் சங்கத் தலைவர் கணேசமூர்த்தி முன்னிலையாக செயலாளர் செல்வகுமார், துணைத் தலைவர் காளிமுத்து மற்றும் அனைத்து வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன.
பேசியும் சட்டத்திற்கு புறம்பாக தமிழகத்தில் தாலுகா சார்பாளர் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறை நடவடிக்கை எடு. மாவட்ட நிர்வாகமே.